1 மேஷம் உற்சாகமான நாள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சிறப்பான நாளாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். தொழிலில் நீண்ட நாள் பேச்சுவார்த்தை வெற்றியடையும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவுக்கு தடை இருந்திருந்தால் இன்று அந்த தடைகள் நீங்கி நன்மை கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுவதற்கு நல்ல நாள். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற காலம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணலாம். காதல் தொடர்பில் இருப்பவர்களுக்கு சிறந்த நாள். திருமணத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். உடல் நலத்தில் சீர்மை காணப்படும். 2 ரிஷபம் பொருளாதார முன்னேற்றம். இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு பணவரவின் வீச்சு அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக ஆதாயம் கிடைக்கும். மனைவி, குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சி மற்றும் நல்லுறவு நிலவும். வீடு வாங்க அல்லது புது பொருட்கள் சேர்க்க நல்ல நாள். ஆடம்பர செலவுகள் கூடும். மனிதர்களின் உதவியால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். தாய்வழி உறவினர்களால் நன்மை ஏற்படும். 3 மிதுனம் வளர்ச்சிக்கு வாய்ப்பு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்களின் உதவியால் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில் படிப்பினை அதிகரிக்க சிறந்த நாள். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான நாள். எதிர்பாராத பணவரவு கிடைக்கலாம். தொழில் மாற்றம் நினைப்பவர்களுக்கு இது நல்ல நேரம். காதல் தொடர்பில் சிறிய மனக்கசப்புகள் இருக்கலாம், ஆனால் அவை விரைவில் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பரிகாரம்: மேஷ ராசி முருகனுக்கு அபிஷேகம் செய்யவும். ரிஷப ராசி மகாலட்சுமியை வழிபடவும். மிதுன ராசி விநாயகருக்கு அர்ச்சனை செய்யவும். இந்த நாளை முழுமையாக பயனுள்ள நாளாக மாற்ற நல்ல எண்ணங்களுடன்.